ஹலோ அனைவருக்கும் வணக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரோதி தமிழ் புத்தாண்டு மீனராசி ஏராசி ஆட்டம் குரோதி ஆண்டில் விபரீத ராஜயோகம் உங்களுக்கு நிகழவு மங்களகரமான குரோதி தமிழ் புத்தாண்டு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி பிறக்க போகிறது சித்திரை மாதத்தில் குரு மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு இடப்பெயர் அடைகிறார் ஹனி கும்பராசியில் பயணம் செய்கிறார் குரோதி ஆண்டில் கிரகங்களின் மாற்றங்களால் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான பலன் கிடைக்கும் மே ஒன்னாம் தேதி சித்திரை மாதம் பதினெட்டாம் நாள் குரு மேசராசியில் இருந்து ரிஷபராசிக்கு பன்னெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு சென்று அமரப்போகிறார் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு குரு மூன்றாம் தைரியஸ்தானத்தில் ஆண்டு முழுவதும் இருக்க போகிறார் உங்கள் ராசிக்கு ஏழு ஒன்பது பதினொன்றாம் வீடு விழுகிறது சகோதரம் வீரம் எனப்படும் மூன்றாவது வீட்டில் பயணம் செய்யும் குருவினால் உங்களின் தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் குரு பார்ப்பதால் சகல பாக்கியமும் சேரும் குருவின் பார்வைப்படும் ஏழு ஒன்பது பதினொன்று பாவங்களால் யோகத்தை அனுபவிக்கப் போகிறீர்கள் திருமணம் தாமதமாக நிற்பவர்கள் இனிதே திருமணம் நடக்கும் வேலை கிடைப்பதில் பிரச்சனை உள்ளவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும் இதில் ஒன்பதாம் வீடான பாக்கி குரு பார்க்க போவதால் நீண்ட நாட்களாக நீங்கள் அவளுடன் எதிர்பார்த்த பதவிட்டங்கள் பரிமாற்றம் புது முயற்சிகள் அனைத்தும் கைகூடும் லாபஸ்தானத்தை ராசிநாதன் குரு பார்க்க போவதால் பொருளாதார நிலை திருப்தி தரும் செய்யும் தொழில் வளர்ச்சியடையும் நோய் நோடி தொந்தரவுகள் நீங்கும் ஆரோக்கியம் அதிகரிக்கும் மாற்று மருந்தால் நோய் நீங்கும் குடும்பத்தில் அமைதி நிலவும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த ஆண்டாக குரோதி ஆண்டு அமைந்துள்ளது இதில் குரோதி ஆண்டு முழுவதும் சனி பகவான் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானத்தில் இருக்கிறார் ஏதாவது சனி காலமாக இருந்தாலும் வேலையில்லாமல் இருப்பவர்களுக்கு வேலை கிடைக்கும் வாய்ப்பு நிறைய அமையும் படித்து முடி விட்டு காத்திருக்கும் மாணவர்களுக்கு விரும்பிய இடத்தில் வேலை கிடைக்கும் இடம் வீடு வண்டி வாகனம் வாங்க அதிக வாய்ப்புகள் தானாக தேடி வரும் கடனாக கொடுத்துள்ள விஷயங்கள் சாதகமாக அமையும் வேலை விஷயமாக வெளியூர் மற்றும் வெளிநாடு செல்ல சந்தர்ப்பங்கள் தேடி வரும் விரைய காலம் என்பதால் திடீர் செலவுகள் அதிகரிக்கும் பணத்தை முதலீடுகளாக சேகரித்து வைத்திருப்பது நல்லது இதில் முக்கியமாக முழுவதும் ஜென்மராசியில் ராகு பயணம் செய்வார் ஜென்மராகு கலத்திரத்தான கேது உங்களுக்கு யோகங்களை தரப்புகிறார் கலத்திரத்தானத்தில் உள்ள கேதுவை குரு பகவான் பார்வையிடுவதால் கோடிசுர யோகம் தெளிவரப்போகிறது பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும் கணன்மனையிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு நீங்கும் பண விஷயத்தில் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு தொந்தரவுகள் ஏற்பட்டு சீராகும் இதில் யோகம் ஏழாம் இடத்தில் கேதுவினால் சத்துருநாசம் ஏற்படும் எதிரிகள் காணாமல் போவார் புதிய நபர்களை நம்பி எந்த விஷயத்திலும் இறங்க வேண்டாம் பெண்கள் சம்பந்தப்பட்ட விவகாரங்களில் கூடுதல் எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது குரு பகவானை பார்வையிடப் போகும் கேது ஆன்மீக பயணத்தை ஏற்படுத்துவார் தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும் வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு மரியாதையும் கிடைக்கும் ரோஜி ஆண்டில் மீனராசியில் பிறந்தவர்களுக்கு கொடிசுர யோகம் தெரிவரப்போகிறது செல்வ செழிப்போடு வாழ நாம் வாழும் வீட்டில் துர்நாற்றம் வீசக்கூடாது அப்படி வீசினால் பணவரவு குறைந்து கொண்டே இருக்கும் செல்வ செழிப்போடு வாழ நமது வீட்டில் நமது ஆடைகள் துணிகள் சிதறி கிடக்க கூடாது நாம் பயன்படுத்திய ஆடைகளை ஒரு தனிப்பெட்டியிலும் புதிய ஆடைகளை இன்னொரு பெட்டியிலும் போட்டு வைப்பது அவசியம் நமது வீட்டுக்குள் நுழைந்ததும் எப்போதும் நறுமணம் வீச வேண்டும் அப்படி இருந்தால் செல்வம் சேர்த்துவங்கும் எங்கோ போக வேண்டிய பணம் நமது வீட்டை நோக்கி வரும் அதே சமயம் அனாவசியமான செலவுகளும் குறையும் ஒருபோதும் நாம் வாழும் வீட்டில் இல்லை மாட்டேன் நாசமா போச்சு முடியாது விளங்காது இது மாதிரியான அவச்சொல்லை எப்போதுமே பேசக்கூடாது குறிப்பாக வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை இம்மாதிரியான வார்த்தைகளை பேசுவது முற்றிலும் தவறு பிரிவு வெள்ளிக்கிழமைகளில் மாலை ஐந்து மணிக்குள் நமது வீட்டை பெருக்கி சுத்தம் செய்து அலசி விட்டுவிட வேண்டும் அலசிய பின்னர் நமது வீட்டு பூஜை அறையில் நெய்யில் தாமரை நூலில் தீபமேற்றிட வேண்டும் அதன் பிறகு நூறு கிராம் உப்பு வாங்கி வருவது செல்வ வளத்தை நமது வீட்டிற்கு விரைவாக கொண்டு வரும் ஒருபோதும் இருட்டிய பின்னர் தயிர் செத்த உணவுகளை சாப்பிடக் கூடாது அப்படி சாப்பிட்டால் எவ்வளவு பெரிய கொடிசொரனாக இருந்தாலும் அவன் வறுமைக்குள் விழுந்து விடுவான் குளிக்கும் போதும் தூங்கும் போதும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது இருந்தாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் ஆனோ பெண்ணோ சுய இன்பம் செய்யாமல் இருப்பதும் அவசியம் அடிக்கடி சுய இன்பம் செய்பவர்களின் வீடுகளில் இருந்து செல்வ செழிப்பதரும் கடவுளாகிய மகாலட்சுமி புவனேஸ்வரி வெளியேறிவிட்டு அவளின் மூத்த சகோதரியான மூதியை வந்து விடுவார் எக்காரணம் கொண்டும் தம்பதியர் இரவில் வெட்டவெளியில் உறவு கொள்ளக்கூடாது அப்படி செய்தால் யாராவது ஒருவரை சூட்சம சக்திகள் பிடிக்கும் அதன் விளைவாக இருவரில் யாராவது ஒருவர் அளவற்ற காமவெறி அடைந்து விடுவார் குடும்பங்கள் நாசமடைவதற்கான முதல் காரணம் இதுதான் ஒருபோதும் வீட்டில் பெண்கள் அழக்கூடாது அவர்கள் அழுதால் வீட்டில் செல்வ வளம் தங்காது கரட முடான ராக் இசை முதலான மேற்கித்திய இசையை வீட்டில் அதிகமான ஆட்களுடன் ஒலுக்கி வைப்பதாலும் செல்வ வளம் நம்மை விட்டு போய்விடும் மெல்லிய இசை சினிமா பாட்டாக இருந்தாலும் சரி கர்நாடக இசையாக இருந்தாலும் சரி மனதுவ இசையாக இருந்தாலும் சரி அடிக்கடி ஒலுக்கி செய்வதன் மூலம் செல்வ வளம் நம்மை தேடி வரும் மூன்று நாட்களுக்கு மேல் வீட்டில் குப்பையை சேர்த்து வைத்தாலும் பணவரவு குறைந்துவிடும் ஒரு ஆடையை இரண்டு மேல் அல்லது மேல் அடிக்கடி அணிந்தாலும் பணவரவு குறைந்துவிடும் என்பது அனுபவ உண்மை தினமும் வீட்டில் சொர்ண ஆகர்ஷண பைரவர் படத்தை வைத்து பின்வருமாறு வழிபாடு செய்து வருவதால் நமது நீண்டகால கடன்கள் தீர்ந்துவிடும் வரக்கடன் வசூலாகும் பணம் மிச்சமாகும் அதே சமயம் அசையும் சாப்பிடுவதை அடியோடு கைவிட வேண்டும் என இல்லை வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமை போன்ற சிவனுக்கு முருகனுக்கு வேண்டிய கிழமைகளில் சாப்பிடாமல் இருப்பது நல்லது ஒரு எலுமிச்ச பழத்தில் வெள்ளிக்கிழமை அன்று நயம் குங்குமத்தால் ஸ்வஸ்திக் சக்கரம் எழுதி திருவிளக்கு பாதத்தில் வைத்து வணங்கலாம் ஒவ்வொரு வாரமும் ஒரு எலுமிச்ச பழம் வைத்து வணங்கிய பின் தனியாக எடுத்து வைக்கவும் ஒரு வருடம் ஆனதும் ஏதாவது ஒரு ஆற்றில் மொத்தமாக போட்டு பன்னெண்டு ரூபாய் நாணயங்களை தச்சினையாக ஜலம் ஓடும் ஆற்றில் போடவும் இதனாலும் செல்வ வளம் தன ஆகர்ஷனம் உண்டாகும் இதுவும் செய்ய முடியாதவர்கள் மாப்பொடி மஞ்சள் பொடி கொண்டு சுவிக் கோலம் போடலாம் வெள்ளிக்கிழமை தோறும் மாலை ஆறு மணிக்குள் ஏதாவது ஒரு பசுமாட்டிற்கு ஆறு கொடுத்து கொண்டே வரலாம் இதனாலும் நம்முடைய பணக்கஷ்டம் தீரும் வீட்டில் ஏற்றும் காமாட்சி விளக்கில் டைமண்ட் கல்கன் போட்டு தீபம் ஏற்ற லட்சுமி கடாட்சம் வீட்டில் வெள்ளை புறாக்களை வளர்க்க பணத்தட்டுப்பாடு நீங்கும் வீட்டில் பலவித ஊறுகாய் வைத்திருக்கவும் ஏனெனில் குபேரன் ஊறுகாய் பிரியர் எனவே பலவித ஊறுகாய் வைத்திருக்க குபேர சம்பத்து வரும் நமது வீட்டிற்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு நீர் அருந்து தரவும் பின் மஞ்சள் குங்குமம் தரவும் இதனால் ஜென்ம ஜென்மாந்திர தரித்திரம் தீர்ந்து பணவரவு ஏற்படும் அமாவாசை என்று வீட்டு வாசலில் கோலம் போடக்கூடாது தலைக்கு எண்ணெய் காலை பொழுதில் வீட்டில் குடிநீர் உப்பு ஊசி நூல் இவைகள் வீட்டை விட்டு பொதுவாக இறைபக்தியில் இருப்பவர்களிடம் ஆசி பெறுவது புண்ணிய பலம் கூடும் பணவரவு அதிகரிக்கும் வெள்ளிக்கிழமை சுக்கர உரையில் மொச்சை சுண்டக்கடலை மகாலட்சுமிக்கு நைவேத்தியம் செய்து நமது குடும்பத்தினர் மட்டும் சாப்பிடவும் தொடர்ந்து செய்து வர குடும்பத்தில் பணப்பழக்கம் அதிகரிக்கும் அபிஜித் நட்சத்திரத்தில் பகல் பண மணி அரவானிக்கு திருப்தியாக உணவளித்து அவள் கையால் பணம் பெற பணம் நிலைத்திருக்கும் யாரோ ஒருவர் ஜாதகத்தில் லக்கணத்துக்கு மூன்றில் சுக்கரன் நீசம் பகைந்து இருக்கிறாரோ அவர் கையால் சுக்கர உரையில் பணம் பெற அன்றிலிருந்து நமக்கு சுக்கரதிசைதான் பசுவின் கோமியத்தில் தினமும் சிறிதளவு குளிக்கும் நீரில் கலந்து குளிக்கவும் வீட்டில் தெளிக்கவும் நாற்பத்தஞ்சு நாட்கள் விடாமல் செய்திட தரித்திரம் தீர்ந்து பணம் வரும் முழு பாசி பருப்பை வெள்ளம் கலந்த நீரில் ஊற வைத்து பின் அதனை மறுநாள் பரவிக்கி பசுவிற்கு அழித்திடவும் இதனை தொடர்ந்து செய்து வர பணத்திற நீங்கும் பெண்கள் எழுதுகையில் வெள்ளி முதலம் அணிய தனப்பிராப்தி அதிகரிக்கும் பசும்பாலை சுக்கர ஓலையில் மரத்துக்கு ஊற்றவும் இருபத்தி நாள் வெள்ளிக்கிழமை செய்திட நிச்சயம் பணம் வரும் பாசிப்பருப்பை ஒரு பச்சை பையில் கட்டி தலையில் வைத்து உறங்கி மறுநாள் அதனை ஒரு பிளாஸ்டிக் பையில் கொட்டி மூடி ஓடும் நீரில் விடவும் பணப்பிரச்சினை அடியோடு தீரும் தினசரி குளிக்கும் முன் பசுந்தயரை உடல் முழுவதும் தடவி சிறிது நேரம் சென்று குளிக்க தரித்திரம் விளக்கும் குளித்தவுடன் முதுகை முதலில் துடைக்கவும் தரித்திரம் விலகும் ஆந்திஸ்கல் பத்து கேரட் வாங்கி பணப்பெட்டியில் வைக்க பணம் ஆகஷ்டமாகும் சீக்கிரம் செலவாகாது குடியிருக்கும் வீட்டில் வடகிழக்கு பகுதியில் கிணறு நெல்லி மரம் வில்லோ இருக்க அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் ஏற்படும் வீட்டில் தலைவாசல் படியில் கஜலட்சுமி உருவத்தை வெள்ளித்தட்டில் பைத்து வைத்தால் செல்வம் சேர்ந்து கொண்டே இருக்கும் ஐஸ்வர்ய தூவப்பொடியுடன் துளசி சேர்த்து அவரது தன உரையில் தூவம் போட செல்வம் குவியும் சுக்கர உரையில் உப்பு வாங்கிட செல்வம் குவியும் வெள்ளிக்கிழமை மாலை நேரத்தில் பசுவிற்கு உணவளிக்க செல்லும் சேரும் சுத்தமான நீரில் வாசன திரவியம் கலந்து இரு வேளையிலும் லட்சுமி மந்திரம் கூறியபடி தெளித்திட செல்லும் சேரும் சுக்கர மொச்சை மொச்சைப்பயிர் வாங்கிட செல்லும் சேரும் பசுவுடன் கூடிய கன்றுக்கு உணவளித்தால் சகல செல்வங்களும் வசமாகும் வயதான சுமங்கலிகளுக்கு மங்கள பொருட்களுடன் வளையல் மருதானியை சேர்த்து தானம் செய்திட அளித்திட லட்சுமி அருள் பரிபூர்ணமாக கிட்டும் மஞ்சள் நீருடன் வாசனை திரவியம் கலந்து வீட்டிலும் தொழில் தாபனத்திலும் தெளிக்க ஐஸ்வர்யம் பெருகும் ஆந்தை படத்தினை தொடர்ந்து பார்த்து வர பணம் ஆகணமாகும் தங்கநகை அணிந்த திருப்பதி வெங்கடாஜலபதி படத்தில் காலை எழுந்தவுடன் கண் விழித்திட பணம் கிடைக்கும் தனகிருஷ்ண தைலத்தால் விளக்கு ஏற்றிட செல்வ வளம் நிலையாக தங்கும் சம்பாதிப்பதில் ஒரு தொகையை சேர்த்து அதனை அன்னதானத்துக்கு செலவிட அதனை போல் ஐந்து மடங்கு நம்மிடம் வந்து சேரும் ஸ்ரீரங்கநாத பெருமாள் கோயிலில் பெருமாளுக்கு அணிவித்த சந்தனத்தை பெற்று அதனை தினமும் அணிந்து வர பணம் வரும் அமாவை சேர்ந்து முன்னோர்கள் இறந்த ததி இவைகளின் முன்னோர்களை வேண்டி தானம் செய்ய நம் செய்த அளவின் மடங்குகள் பல மடங்கு சேர்ந்து பணம் வரும் ஆந்தை வழிபட பணம் கிடைக்கும் ஓடும் குதிரை படம் அடிக்கடி பார்க்க பணம் வரும் தட்சிணாமூர்த்தி மூலிகை பசுவின் பிரஸ்டி பரிசனம் தனம் தரும் திருமணமான பெண்கள் ஒரே இரவில் ஒரு விரலில் மட்டுமே மெட்டி அணிய வேண்டும் ஒரு காலில் இரண்டு மூன்று அணியக்கூடாது அணிவதால் ஆரோக்கியம் மற்றும் கணவனின் வளர்ச்சி உடல் வருமானம் பாதிப்படையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் இந்த ஆண்டு துவக்கத்தில் விரிச்சை இலக்கம் என்பதால் கடல் சந்த பகுதியில் நல்ல மழை பெய்யும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் புதனுடன் சுக்கரன் இணைவது உயர்கல்வியில் சில மாற்றம் உண்டாகும் சனியுடன் செவ்வாய் இணைவது பெரும் இனம் தெரியாத புதிய நோய்கள் உண்டாகும் மருத்துவத்துறையில் சில சவால்களை சந்திக்க வேண்டி வரும் எட்டாம் இடத்தில் சந்திரன் அமர்வது பணப்புழக்கம் குறையும் தொழிலில் சில கூட்டு தொழில் மந்த நீடிக்கும் லாபஸ்தானத்தில் கேது அமர்வது வெளிநாட்டு இறக்குமதியும் ஏற்றுமதியும் அதிகரிக்கும் அந்நிய செலவாணிகள் அதிகரிக்க திட்டம் வகுக்கப்படும் இந்த ஆண்டு வெள்ளம் பெருகும் நீர்நிலைகளில் வீடு கட்டியிருப்பவர்களுக்கு சரியான பாதிப்பு தரும் மீன்வளம் நன்கு இருக்கும் விவசாயம் மழை பொய்த்து கேடும் அதிக மழை பெய்தும் அதிக உஷ்ணமும் கடும் குளிரும் இருக்கும் உணவு பதப்படுத்தும் நிறுவனங்கள் திடீர் கட்டுப்பாடுகளால் தன் பொருட்களை விற்பனை செய்ய முடியாமல் போகும் தொழிற்தாபகங்களில் ஆண் பெண் இருபாலருக்கும் வேலைவாய்ப்பு அமையும் காதல் திருமணம்